தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்துக்காக சீமான் அடுத்த கட்ட போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்துக்காக ஆகஸ்ட் மாதம் இரண்டாம் தேதி தேனி பங்களாமேட்டில் சீமான் தலைமையில் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. தேவேந்திரகுல வேளாளர்கள் திரளாக கலந்து கொண்டனர். வருகிற சட்டசபை தேர்தலுக்கு முன்பாக பட்டியல் வெளியேற்றம் பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் இந்த பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. தேவேந்திரகுல சமூக தலைவர்கள் சீமானிடம் கேட்டுக்கொண்டதால் இந்த பொதுக்கூட்டம் நடத்தப்பட்டது. தேவேந்திரகுல வேளாளர் சமூக தலைவர்களின் பெரியவர்களின் அறிவுரைப்படி, கோரிக்கையின்படி அடுத்த கட்ட போராட்டத்தை சீமான் அறிவிக்க உள்ளார். அதாவது தமிழக அரசையும் மத்திய அரசையும் வலியுறுத்தும் விதமாகவும் அழுத்தம் கொடுக்கும் விதமாகவும் இந்த போராட்டம் அறிவிக்கப்பட உள்ளது. இந்த பொதுக்கூட்டத்தோட சீமான் விட்டுட்டு போக மாட்டாப்புல. தொடர்ந்து உண்ணாவிரத போராட்டம், ஆர்ப்பாட்டம், சாலை மறியல், கருத்தரங்குகள் என்று தொடர்ந்து நடத்தப்படும். மத்திய மாநில அரசு அதிகாரிகளை சந்தித்து வலியுறுத்தப்படும். மத்திய மாநில அரசுகளுக்கு கோரிக்கை விடுக்கப்படும், எச்சரிக்கை விடப்படும் என பலவிதமான முயற்சிகள் மேற்கொட மேற்கொள்ளப்பட உள்ளது. ஆக தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய பட்டியல் வெளியேற்ற கோரிக்கைக்காக அடுத்த கட்ட போராட்டத்தை சீமான் விரைவில் அறிவிக்க உள்ளார். இது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு மகிழ்ச்சியை கொடுத்துள்ளது. சும்மா எடுத்தோம் கவுத்தோம் அந்த மாதிரிலாம் கிடையாது. நிறுத்தி நிதானமாக திட்டமிட்டு இந்த தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்ற கோரிக்கை போராட்டம் சீமான் கையில் எடுத்திருக்காப்புல. சீமான் கையில் எடுத்தால் அந்த போராட்டம் கண்டிப்பாக வெற்றி தான். அதனால் சீமானை நம்புவோம், பட்டியல் வெளியேற்றம் பெறுவோம்.